ஆண்களே, உங்க தாம்பத்திய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்க இந்த சின்ன யுக்திகள் ரொம்ப உதவும். சினிமாவில் காணும் மாதிரி உறவு நிஜ வாழ்க்கையில் கிடைக்காது. ஆனா சில சின்ன வழிகள் உங்க செக்ஸ் வாழ்க்கையை இன்னும் ரொம்ப சந்தோஷமாகவும் நினைவாகவும் மாற்றிடும். உங்க லைஃப் பார்ட்னர் உடன் பாண்ட் ஐ கூட்டவும், அவர்களுக்கு மகிழ்ச்சி தரவும், உங்க திறமையை மேம்படுத்தவும் இந்த யுக்திகள் நல்ல உதவியாக இருக்கும். 1. காலை நேரம் சிறந்தது. காலையில் உடலுறவு கொள்வது ஃப்ரெஷ் ஃபீல் ஐ தரும். இருவரும் புத்துணர்ச்சி உடனும் உற்சாகத்துடனும் இருப்பதால் அந்த நேரம் நேச்சுரல் ஆன ரொமான்டிக் வைப் ஐ உருவாக்கும். 2. டார்க் சாக்லேட் சாப்பிடுங்கள். டார்க் சாக்லேட் மூட் ஐ அப்லிஃப்ட் செய்யும். மன அழுத்தம் குறைய, காதல் விருப்பம் அதிகரிக்க உதவும். couple ஆக இதை ஷேர் பண்ணினா பாண்ட் கூட வலுப்படும். 3. அவசரம் வேண்டாம். உடலுறவின் போது ராஷ் ஆகாதீங்க. மெதுவா என்ஜாய் பண்ணி பார்ட்னர் I feel பண்ணும் வகையில் ஒவ்வொரு நொடியையும் ஸ்பெஷல் ஆ கையாளுங்கள். 4. புதிய பொசிஷன்கள் முயற்சி செய்யுங்கள். ஒரே மாதிரி ரிப்பீட் பண்ணாமல் புதிய போஸ்கள் ட்ரை பண்ணினா எக்ஸைட்மெண்ட் கூடும். ஆனா பாடி ஃப்ளெக்சிபிள் ஆயிருக்கிற அளவுக்கு மட்டும் தேர்வு செய்யுங்க. 5. Romantic chatting sexting. Partner இடைக்கோடு ஓட்ட இன்டிமேட் சாட் பண்ணுவது உறவுக்கு புதுசா ஸ்பார்க் தரும். இது எதிர்பார்ப்பையும் அட்ராக்ஷன் ஐயும் அதிகரிக்கும். 6. ஒன்றாக ரொமான்டிக் வீடியோ பார்க்கலாம். couple ஆக அடல்ட் ரொமான்டிக் வீடியோ பார்ப்பது இனிஷியலி சற்று புதியதாக தோன்றலாம். ஆனா இது ஒருவரின் விருப்பங்களை புரிந்து கொள்ளவும் ஓப்பன் ஆ பேசவும் நல்ல சான்ஸ் ஆ இருக்கும்.